எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடையில. ரொம்ப நாளைக்கு கனவு கண்ட ஒரு மேடை தான். 2021ல இருந்து தான் எனக்கு நவீதோட பழக்கம், நிஷாந்த் மூலமா. ஸோ அப்போலேருந்து இந்த ப்ராஜெக்ட் பத்தி பேசிட்டு இருந்தோம். நிறைய அது ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிற டைம்ல நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. லைக் என்னோட சிங்கிங் கெரியர் எல்லாம் போயிட்டே இருந்துச்சு. So I was struggling to become a composer. So என்னோட பருந்தாகுது ஒரு குருவி சாங்ஸ் கேட்டு Naveed came to me with Nishanth. So he was very supportive. And இந்த படத்துக்கு அவங்க வந்து என்ன அழைக்க வச்சு ஸ்டோரி எல்லாம் சொல்லிட்டோம். So I told him it's very nice story. இது கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் இது அந்த ஒரு 2 ஹவர்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட். அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, he is very cool. அது எந்த இதுலயும் மாற்றமே இல்லை. Is very cool person. <laughs> And songs பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னது வந்து, இந்த படத்தில் ஒரு கல்யாண சாங் இருக்கு, இதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும், அதுக்கு எனக்கு நல்ல ஒரு சாங் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ எப்பவுமே எல்லாருமே ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஓகே ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு. ஸோ அந்த டைம்ல நவீத் ப்ரோ கிட்ட வந்து இந்த கோலுகப்பா சாங் நான் பண்ணி ஒரு மேசன் சாரை கூப்பிட்டு அவங்க அழகாக அதை எழுதி ஒரு பல்லவி ரெடி பண்ணி அவங்களுக்கு அமுச்சு கொடுத்தேன். And he was so impressed, I guess, right? From that time onwards he was saying that, இல்ல ப்ரோ, எனக்கு எல்லாமே எல்லார்கிட்டயும் நான் பதில் சொல்ல முடியும், I am introducing very good talentனு சொல்லி. So I hope I kept that word for you, bro. So அந்த சாங் முடிஞ்சு next we have gone for a love song. So இவருக்கு எனக்கு ரொம்ப என்ன சொல்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, ஒரு டியூன் அனுப்பிச்ச உடனே இல்ல ப்ரோ எனக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு ஈஸியா சொல்றாங்க. அது நான் கன்வின்ஸ் பண்ணதோ எதுவுமே இல்லை. இல்ல bro, this not working, give me a better option. இப்படி சொல்லும்போது what happens is that அந்த ஒரு ஃப்ரீடம் இன்னும் ஈஸியா கிடைக்குது. And if it is not good, நமக்கு தெரியும் he might be think something better. அதனால I am supposed to do something else. Second song கொடுத்தோம், செகண்ட் டியூன் அனுப்பிச்சோம் லவ் சாங்க்கு. Again he got impressed and மந்திர கண்ணாலே அந்த சாங் பிறந்துருச்சு அந்த மாதிரி. ஸோ இன்னொரு சாங் இதுல இருக்கு. ஸோ இவர் சொன்ன மாதிரி, ராஜா சொன்ன மாதிரி, it be It will be something really soothing your ears. அது வந்து கூடிய சீக்கிரமா உங்களுக்கு யூடியூப்ல கிடைச்சிரும் அந்த சாங். அதுவும் கேளுங்க. என்ன மாதிரி இருக்கிற புது கம்போஸருக்கெல்லாம் கொஞ்சம் நீங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. And I must say a big thanks to Nishanth to introducing me to Naveed. And Naveed, thank you so much for giving me this wonderful opportunity. And this will be my something which I have achieved after long very time. Thank you very much, bro. பாடுவோம், நம்ம படத்தோட பாட்டும் பாடுவோம் கண்டிப்பா. அண்ட் டெஃபினெட்லி ஒரு வார்த்தை சொல்ல மிஸ் பண்றேங்க. இந்த crew, each and everybody in the team so supporting. ஒவ்வொரு விஷயம் வரும்போதும் அவரோட அந்த வேவ் லெங்த் அப்படியே கிடைச்சிருக்க மாதிரி, ப்ரோ பண்ணுங்க ப்ரோ, நோ ப்ராப்ளம் ப்ரோ, எல்லாமே ஒரு கூல் ஆட்டிடியூட் தான் எல்லாருக்கிட்டையும் இருந்தது. ஸோ எனக்கு என்னன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம், அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. So I think that is a result which I have given to all of you. இந்த மாதிரி ஒரு கூல் அட்மாஸ்பியர்ல ஒரு ஆர்டிஸ்டிக் மைண்டுக்கு எவ்வளோ கிரியேட்டிவிட்டி ஒரு கிடைக்கணும். ப்ரெஷர் போடும்போது தான் எல்லாமே ஃபம்பிள் ஆகும். But I was so happy to work this project. Once again, I'm thanking Naveed for this. ചെമ്മീൻ ചാടിയാൽ മുട്ടോളം, പിന്നെയും ചാടിയാൽ ചട്ടിയോളം, ചുമ്മാ ഊതാൻ നോക്കാതെ, തയം കളിക്കാൻ നിൽക്കാതെ, കലിവേഷം പോയടാ ഇനി വേഷം മാറടാ, മലയാറ്റൂർ പള്ളിയിൽ ഒരു കുരിശും കുടനീരാ, മല പോലെ വന്നത് എലി പോലെ പാഞ്ഞടാ, ചെന്നം ഭിന്നം ജെല്ലം മഴ പൊടിക്കുന്നു പൊടിയൂത്തകളെ, എന്റെ മേട ജിമിക്കി കമ്മൽ എന്റെ പെൻ കട്ടോണ്ട് പോയി, എന്റെ പന്റെ ബ്രാണ്ടി കുപ്പി എന്റെ അമ്മ കുടിച്ച് തീർത്തേ. ചെമ്മീൻ ചാടിയാൽ മുട്ടോളം, പിന്നെയും ചാടിയാൽ ചട്ടിയോളം, ചുമ്മാ ഊരാൻ നോക്കാതെ, തയം കളിക്കാൻ നിൽക്കാതെ, കലിവേഷം പോയടാ ഇനി വേഷം മാറടാ, മലയാറ്റൂർ പള്ളിയിൽ ഒരു കുരിശും കുടനേരാ, മല പോലെ വന്നത് എലി പോലെ പാഞ്ഞടാ, ചന്നം ഭിന്നം ജലം മഴ പൊടിക്കുന്നു പൊടിയൂത്തകളെ, എന്റെ മേട ജിമിക്കി കമ്മൽ എന്റെ പൻ കട്ടോണ്ട് പോയി, എന്റെ പന്നെ ബ്രാണ്ടി കുപ്പി എന്റെ അമ്മ കുടിച്ച് തീർത്തേ.
பிரியங்கா மிஸ் பண்ணிட்டீங்களே, அச்சோ.
பார்க்கும் முன்னால வீசும் காத்தெல்லாம் சீனி சக்கரையா, தேனு செவ்வாழ சேர்ந்து பெண்ணாக நானும் காஞ்சேனே தேங்காய் கொப்பரையா, அஞ்சாறு வாரமா மந்தார மேகமா சஞ்சாரமாடுதே இதுதான் அதுவா, ஏ மருதாணி பூவா மனசெல்லாம் நீதான், மனசுக்குள் நீ செய்யும் காதல் தந்திரமா, ஏ மந்திர கண்ணாலே, என் மந்திர கண்ணாலே, என் வானம் பூமி எல்லாம் இப்போ சுத்துது உன்னாலே.
ரொம்ப சின்சியராக இன்னொரு விஷயம் சொல்றேன். Naveen bro has acquired my heart because எனக்கு ஒரு தம்பி இருக்கு. அதோட சின்ன தம்பி இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து எனக்கு கிடைச்சது. So I'm so happy. He is like own brother to me. Thank you so much.